கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களிலையும் ஊடகங்களிலையும் தொடர்ச்சியாக பல விவாதங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம் திருப்பரங்குன்றத்தில் இந்த தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு. தொடர்ச்சியாக இதில் வந்து அரசின் மேலே குற்றம் சொல்லியும் இல்லை ஒரு மதம் சார்ந்து இந்த நிகழ்வு திட்டமிடப்பட்டு செய்யப்படுவதாகவும் தொடர்ச்சியாக இங்கே பல விவாதங்கள் நடந்திருக்கு. இதற்கு பின்னாடி உள்ள செய்தி என்ன? இதை செய்யக்கூடியவர்கள் யார்? தவறு யார் பக்கம் இருக்கிறது? இல்லை இந்த இன்னொரு இடத்தில் தீபம் ஏற்றுவது சரியா தவறா? ஏன் அதை செய்யணும்? இது யாருக்கு பிரச்சனை? இதை பற்றி விவாதிக்கக்கூடிய காணொளி தான் இது. நான் உங்கள் விக்னேஷ், இது Talk With Thaadi. வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று, அதுவும் முதல் வீடு திருப்பரங்குன்றம். கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் ஆண்டுதோறும் தொடர்ச்சியாக அங்கு சென்று வழிபடுவது வழக்கம். இதில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோயிலில் ஆண்டாண்டு காலமாக தீபமேற்றி வழிபடுவது முறை. அங்கே வந்து இன்னொரு விளக்கு தூண் இருக்குது, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அங்கே தான் விளக்கேற்றி வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லி சிலர் அந்த இடத்துல தீபமேற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை வந்து அரசு தடுத்து நிறுத்தியிருக்கு. அதற்கு அந்த இடத்துல ஒரு குழப்பம் நிகழ்ந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லை, இது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இதோட வழக்கு வந்திருக்கு. அதுக்கு நீதிபதி வந்து அங்கே தீபமேற்றக்கு அனுமதி கொடுத்து தீர்ப்பும் கொடுத்துருக்காரு. தீர்ப்பு கொடுக்கறது இல்லை அங்கே போய் தீபம் ஏற்றுறது, இதையெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இதற்கு முன்னால் நடந்த செய்தியை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல இது யாருக்கு பிரச்சனை அப்படின்னா, இங்கே இவ்வளவு காலமாகவும் அங்கே வந்து மக்கள் பக்தர்கள் அங்கே போய்கிட்டு இருக்காங்க, சாமி கும்பிட போகிறாங்க. இவ்வளவு காலமும் அங்கே தீபம் ஏற்றுற நிகழ்வு நடக்குது. எந்த சிக்கலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, இத்தனை ஆண்டுகளும் இல்லை. இதை செய்யக்கூடியவர்கள் யாருன்னா இந்து மதத்தை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லக்கூடிய சில அமைப்புகள் வந்து இதை செய்கிறாங்க. தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் மலையை அவங்க வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? திருப்பரங்குன்றம் மலை மேலே அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தர்கா ஒன்று இருக்குது. அந்த தர்கா வந்து ஒரு மலையோட ஒரு புறமும் மலையோட இன்னொரு புறமும் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலும் இருக்குது. அங்கே இரண்டுக்கும் வேறு வேறு வழிகள் இருக்குது. அந்த மலை வந்து முருகனும் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சொந்தமான இடம். அங்கே வந்து தர்கா இருக்கக்கூடாது அப்படின்றதுல அந்த அமைப்புகள் வந்து தொடர்ச்சியாக பணியாற்றிட்டு இருக்காங்க. அந்த தர்காவை அங்கிருந்து அகற்றக்கூடிய முயற்சி தொடர்ச்சியாக நடைபெறுது. அந்த முயற்சிகளில் ஒன்று தான் இந்த தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்வு. ஏன்னா இப்போ வந்து இவங்க தீபம் ஏற்றுன்னு சொல்லக்கூடிய இடம் அந்த தர்காவுக்கு அருகில் இருக்குது. இப்போ இது இப்படி தான் ஆரம்பிப்பாங்க, தொடர்ச்சியாக அங்கே தீபம் ஏற்றணும், அதில் வந்து தர்காவுக்கு என்ன பிரச்சனை? ஆக்சுவலாக அங்கே தர்காவில் இருக்கக்கூடியவர்களோ இஸ்லாமியர்களோ எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கலை. தீபம் ஏற்றுறதையோ இல்லை அங்கே பக்தர்கள் வரக்கூடாதுனோ யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை, இது வரைக்கும் தெரிவிக்கலை. ஆனாலும் ஏன் இங்கே குழப்பம் வருது அப்படின்னா, இதை செய்யக்கூடியவர்கள் யார், அவர்களோட வரலாறு என்ன, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத பார்த்தா தான் நமக்கு இது புரியும். பாபர் மசூதி இடிப்பு இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கைகளால் தான் அந்த பாபர் மசூதி இடிப்பு நடந்துச்சு. அங்கே முதல்ல ராமர் சிலையை உள்ளே கொண்டு போய் வச்சாங்க. அங்கே வந்து ராமர் சிலை உள்ளே இருக்குது, நாங்கள் எங்களுக்கு வழிபடுற உரிமை வேணும் அப்படின்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வழிபட போனாங்க. அது ஒரு கட்டத்தில் அது இடமே வந்து ராமர் கோயிலுக்கான இடம், அங்கே நாங்கள் ராமர் கோயில் கட்டணும், பாபர் மசூதி இடிக்கணும். நாங்கள் ஒரு நாள் திட்டமிட்டு ஒரு பெரிய ரத யாத்திரை நடத்தி மக்களை திரட்டிட்டு போய், பொதுமக்களை அல்ல கரம் சேவர்களை திரட்டி கொண்டு போய் நாடு முழுவதும் இருந்த கரம் சேவர்களை கொண்டு போய் பாபர் மசூதியை இடித்தாங்க. அதுக்கு பின்னாடி இப்போது பாஜக அரசு வந்ததுக்கப்புறம் அதற்கு ஆதரவாக தீர்ப்பு வந்து அயோத்தியில் ராமர் கோயிலும் கட்டிட்டாங்க. ஸோ இதனால அங்கே ராமர் கோயில் கட்டினதுனால இஸ்லாமியர்களுக்கோ இல்லை இங்கே இருக்கோ பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவர்களோட வழிபடும் உரிமை அந்த இடத்துல அடிபட்டு போனதை யாரும் கவனிக்கலை. ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பின்னாடி இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் இங்கே மதசார்பற்ற நாடு, அனைத்து மதங்களுக்கும் இங்கே வழிபடக்கூடிய உரிமையும் அனைத்து மதங்களுக்கும் தங்களோட வழிபாட்டு தலங்களை பராமரிக்கிறதுக்கும் கட்டுறதுக்குமான உரிமையும் இங்கு அரசியலமைப்பு சட்டப்படி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ இவங்க செய்யக்கூடிய இந்த வேலை பக்தர்களை பாதிக்குது, மத நம்பிக்கை இருக்கிறவங்களை பாதிக்கின்றது எல்லாம் தாண்டி அரசியல் அமைப்புக்கு எதிரான ஒரு செயல். அரசியல் அமைப்பில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை பறிக்கக்கூடிய செயலாக இருக்கு. இதில் வந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் பாதிக்கப்பட்டாங்களா அப்படின்னா இந்த ஒரு சில 100 பேர்களை தவிர அங்கே யாரையுமே பாதிக்கலை. தொடர்ச்சியாக அங்கே இப்போ 3ஆம் தேதி இந்த பிரச்சனை நடந்ததுன்னா தொடர்ச்சியாக அன்னைக்கே வழிபட்டவங்க இருக்காங்க. அன்னைக்கே வந்து வழக்கமாக ஆண்டாண்டு காலமாக தீபம் ஏற்றக்கூடிய விளக்கு தூணில் தீபம் ஏற்றிருக்காங்க. உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றியாச்சு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இப்பவும் இன்று வரையும் வழிபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் எந்த சிக்கலுமே இல்லை. குறிப்பாக இந்த பிரச்சனையை எதை நோக்கி திருப்புறாங்க? இப்போது இஸ்லாமியர்களுக்கு இது பிரச்சனை இல்லை. தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்கு போகக்கூடிய திருப்பரங்குன்றம் மலைக்கோவிலுக்கோ முருகர் கோவிலுக்கு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் இந்து மக்கள் தான், அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் திருப்பரங்குன்றம் பகுதியை சேர்ந்தவர்களுக்கோ மதுரை மாவட்ட மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ இது யாருக்கான பிரச்சனை? எதற்கு இவ்வளவு சிக்கல் அங்கே வருது அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இங்கு ஒரு மத பிரச்சனையை உருவாக்கி சிறுபான்மையினர் மதத்தை அச்சுறுத்தி அவர்கள் வந்து இந்து மக்களுக்கு எதிரானவர்கள்ன்ற ஒரு தவறான எண்ணத்தை பொதுமக்கள்கிட்ட பரப்பி இங்கே வந்து தன்னோட அதிகார மையத்தை அமைத்திட RSS மற்றும் பாஜகவோட சதி வேலை தான் இது. முழுக்க முழுக்க இதுக்கு தொடர்ச்சியான சம்பவங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இதை வந்து பாஜகவும் RSSும் பண்ணியிருக்காங்க. அதே போன்று இன்னைக்கு வந்து இப்போ இதை அனுமதிக்கிறதுனால ஏதாவது பிரச்சனையானா எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அரசு வந்து இதை தடுத்துச்சு, அவங்க அனுமதிச்சிருக்கலாம். அனுமதிச்சாலும் 10 பேர் போக போகிறாங்க, இன்னொரு இடத்துல தீபம் ஏற்ற போகிறாங்க. இதனால அரசுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த இடையூறும் இல்லை. ஆனாலும் ஏன் தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னா, இன்னைக்கு தீபம் ஏற்ற போவாங்க, 10 பேர் போவாங்க, ஒரு 100 பேர் போவாங்க. திட்டமிட்டு அங்கே ஏதாவது பக்கத்தில் தர்கா இருக்குது, அந்த தர்காவில் திட்டமிட்டு ஏதாவது ஒரு சதி வேலையை செய்வாங்க. இன்னொரு 5 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ அந்த தர்காவை இடிக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்க. அது வந்து இங்கே சமூக பதற்றத்தை உருவாக்கும். இன்னும் மேலும் சொல்ல போனால் அந்த தர்கா இந்து மக்களும் வழிபட போகிறாங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவங்க, அனைத்து சாதியை சேர்ந்தவர்களும் திருப்பரங்குன்றத்தில் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்லேருந்து வரக்கூடிய ஏழை மக்கள் அனைவருமே அங்கே ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக தர்காவுக்கு போகிறாங்க. அங்கே தர்கா வழிபாடுன்றதே வெறும் இஸ்லாம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. நீங்கள் நம்ம நாகூர் தர்கா எடுத்து போய் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இந்து மக்கள் அங்கே போய் வழிபடுறதுக்கும் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கும் போகிறாங்க. அப்போது திருப்பரங்குன்றம் மலை மேலே அந்த தர்கா இருக்கிறதோ இல்லை அங்கே வந்து இஸ்லாமிய மக்களோ இந்து மக்களோ அங்கே போகிறதோ எந்த பிரச்சனையும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அங்கே வந்து மிகப்பெரிய சமூக நல்லிணக்கம் அங்கே இருக்குது, மத நல்லிணக்கம் அங்கே இருக்குது. மதுரையில் அழகர் கோயில் அழகர் ஆற்றில் இறங்குற நிகழ்வப்போ பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்கள் அங்கே வந்து அதற்கு நிதியுதவி அளிக்கிறதுலேருந்து அங்கே அந்த கூட்டத்தில் அவங்க வர்றவங்களுக்கு பக்தர்களுக்கு மோர் கொடுக்கறது, வாட்டர் பாட்டில் கொடுக்கறதுன்னு நிறைய இதில் அவங்க ஈடுபடுவாங்க. அழகர் ஆற்றுல இறங்குறப்போ அங்கே வரக்கூடிய வழிபடக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு இந்து மக்கள் மாலை மரியாதையோட அங்கே அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகள்லையும் இதுலேயும் பார்க்கலாம். இது தமிழ்நாட்டில் உண்டு, வேறு எந்த மாநிலங்கள்லையும் இது போல் இருக்கான்றது தெரியல. இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவர்கள் வழங்க மாட்டாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இதை உடைக்கணும், இங்கே வந்து ஒரு பதற்றத்தை உருவாக்கணும் அப்படின்றது திட்டமிட்டு செய்வோம். மதுரையில் வந்து அவங்க சகோதரர்களாக இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு எந்த பிரிவினையும் இல்லாமல் இருக்கக்கூடிய இடத்துல இதை உருவாக்கணும். எப்படி உருவாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதை கொண்டு போவாங்க. இது வந்து பொதுமக்கள் பார்க்கும்போது இன்னைக்கு இதை கடந்து போயிடுவாங்க. இன்னொரு ஒவ்வொரு நிகழ்வுகளாக இதுக்கு முன்னாடி மலை மேலே வந்து மாமிசத்தை கொண்டு போனாங்கன்னு ஒரு பதற்றத்தை உருவாக்குனாங்க. அங்கே அதுக்கு மலை மேலே மாமிசம் சமைக்கக்கூடாதுன்ற ஒரு வழக்கை போட்டு அங்கே ஒரு இதை பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. இது தொடர்ச்சியாக செய்திகள்லையும் ஊடகங்கள்லையும் வரும்போது மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாமர மக்களுக்கு, வெளியூரில் இருக்கவங்க, அந்த சுற்றுவட்ட பகுதியில் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இதை பற்றின ஒரு பெரிய விழிப்புணர்வு இல்லாதவர்கள் இதை வந்து தவறாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா, இல்லை இந்துக்களோட வழிபாட்டு உரிமை உண்மையாகவே அங்கே மறுக்கப்படுதா அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை இங்கே உருவாக்குறதுக்கான முயற்சி இதை வந்து இவங்க தொடர்ச்சியாக செய்வாங்க. எப்பவுமே ஒரு 30 வருஷம் 40 வருஷம் இதை இழுத்து கொண்டு போய் ஒரு நாள் டெல்லி அயோத்தியில் பாபர் மசூதியை எப்படி இடித்தாங்களோ அதே மாதிரி இந்த தர்காவை இடிக்கிறதுக்கான ஒவ்வொரு படிக்கல்லாக எடுத்து வைக்கிறதுக்கான முயற்சி தான் இது. அதை ஆரம்பத்திலேயே தமிழக அரசு உடைச்சிருக்கு. இதில் வந்து உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பை மதிக்கலை, அதை வந்து மதிக்காத திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு அப்படின்றதெல்லாம் இருக்காங்க. அரசியல் பால் நமக்கு வந்து அரசியல் கட்சிகளோட செயல்பாடுகளில் நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் இது போல சமூக பதற்றத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்வுகளில் இந்த அரசு எடுத்த முடிவு மிகவும் சரியான முடிவு. இந்த முடிவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இது பண்ணுறாங்கன்னு பார்த்தா இந்த பதற்றத்தை யார் உருவாக்க நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இது பிரச்சனையாக இருக்குது. இதை நம்ம ஏன் பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, இதை கவனிக்கக்கூடிய பலரும் இது வந்து ஏதோ ஒரு இந்து மக்களுக்கு எதிரான சதி, அங்கு வரக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு எதிராக இந்த அரசு இருக்குதுன்னோ, இல்லை இஸ்லாமியர்கள் அங்கே வேலை செய்கிறாங்கன்றோ ஒரு தவறான செய்தியவோ எண்ணத்தையவோ உருவாக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பற்றி பேச வேண்டியிருக்கு. இவர்களை இவங்க ஒரு 10 பேர் தானே போய் தீபம் ஏற்றிட்டு போகிறாங்க, இப்போ ஏன் 2 இடத்துல தீபம் ஏற்றக்கூடாதா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. இது இவங்க உண்மையாகவே பக்தர்களாகவோ ஒரு சாதாரண மக்களாகவோ இருந்திருந்தால் ரெண்டு இடத்துல இல்லை, மலைமேல் எல்லா இடத்துலையுமே தீபம் ஏற்றுறது கூட பிரச்சனை கிடையாது. அது அவங்கவுங்களோட உரிமை. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தீபம் ஏற்றுறாங்க, எல்லா கோயிலையும் தீபம் ஏற்றுறாங்க, அதுலலாம் பிரச்சனை இல்லை. யார் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் நமக்கு சிக்கல் வருது. இந்த கும்பல் தொடர்ச்சியாக கலவரத்தை நாடு முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கும்பல். இந்த கும்பல் வந்து அங்கே போய் தீபம் ஏற்றதுல தான் நமக்கு பிரச்சனை. மேலும் இவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் தரப்பு வாதத்துலையுமே 1000 பிரச்சனை இருக்குது. அது வந்து ஒரு சர்வே கல்லுன்றாங்க, அது அந்த இடத்துல இவர்கள் திட்டமிட்டு அவங்க சொல்லக்கூடிய எந்த அடையாளமும் அது இல்லை. அது எல்லாம் அப்புறம் அவங்க நார்மலாக அங்கே அது உண்மையாகவே தீபம் ஏற்றக்கூடிய இடமா இருந்தாலும், அது ஒரு விளக்கு தூணாகவே இருந்தால் கூட, இந்த கும்பல் அங்கே போய் தீபம் ஏற்றுறதுக்கான அனுமதியை இன்று மட்டுமில்லை என்றுமே இந்த அரசு வழங்கக்கூடாது. யார் சாதாரண பக்தர்கள் விரும்பினா அதை செஞ்சிருவாங்க, அது பிரச்சனையே கிடையாது. இப்போ அங்கே வந்து இந்து மக்கள் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்குது, அங்கே அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பல நிகழ்வுகள் பல திருவிழாக்கள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால பக்தர்களுக்கான பிரச்சனை இல்லை, இது சாதாரண இந்து மக்கள் அப்படின்றவங்களுக்கான பிரச்சனை இல்லை. இது வந்து இந்து மதவெறி கும்பலுக்கான பிரச்சனை. அவர்களை ஒருபோதும் அரசு மட்டும் இல்லை, மக்களாகிய நாமும் விழிப்புணர்வோடு அவர்களை விட்டு விலகி நிற்பதோடு இது போன்ற செயல்களையும் வன்மையாக கண்டிக்க வேண்டியது நம்மளோட கடமை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.